வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணி நிறைய பேர் அமௌண்ட் வாங்கியிருப்பீங்க. இந்த மாதம் டிசம்பர் மாதத்தில் 12ஆம் தேதியே நிறைய பேருக்கு போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கவங்களுக்கும் வந்துடுச்சு. புதுசாக ரீசெண்டாக முகாமில் அப்ளை பண்ணவங்களுக்கும் நிறைய பேருக்கு வந்திருக்குது. ஸோ தகுதி இருந்தும் எனக்கு வரல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ முக்கியமானது உங்களுக்கு பாருங்கள். ஸோ உங்களை நீங்கள் தகுதி இருந்தும் உங்களோட விண்ணப்பத்தை அவங்க ஏற்காமல் அமௌண்ட் போடாமல் இருந்தாங்கன்னா எப்படி நம்ம மேல்முறையீடு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போகும். ஸோ இதில் வந்து நீங்கள் அப்ளிகண்ட் யாரோ அவங்களோட டீட்டெயிலை ஃபில் பண்ணி உங்களோட ரீசனை டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணணும். அவ்வளோதான், ஈஸியான ஒர்க்காக தான் இருக்கும். ஸோ அப்ளிகண்ட் பேர் வந்து ஃபஸ்ட்டு கேட்டிருப்பாங்க. அப்ளிகண்ட் எந்த லேடிஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அந்த பெண்ணோட பேரை வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். தமிழில் டைப் பண்ணாலும் சரி, இங்கிலீஷில் டைப் பண்ணாலும் சரி. ஸோ அப்ளிகண்ட் யாரோ அவங்களோட பேரை ஃபஸ்ட்டு பாக்ஸில் டைப் பண்ணணும். அப்புறம் குடும்பத் தலைவரோட பேர், ரேஷன் கார்டில் யார் குடும்பத் தலைவராக இருக்கிறாங்களோ அவங்களோட பேரை வந்து செகண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். மொபைல் மூலமாகவே பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், சிஸ்டம் இருந்தாலும் சிஸ்டம்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். மூணாவது ஆப்ஷனில் வந்து கைபேசி எண் கேட்டிருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபார்மில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ மோஸ்ட்லி அந்த ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு உங்களோட குடும்ப அட்டை எண், ரேஷன் கார்டு நம்பர் 333 ஸ்டார்ட் ஆகும் ஸ்மார்ட் கார்டு நம்பர், அந்த நம்பர் டைப் பண்ணிட்டு கெட் ஓடிபி கொடுங்க. நீங்கள் மேலே என்ன ஃபோன் நம்பர் டைப் பண்ணீங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு 4 டிஜிட்டில் ஓடிபி ரிசீவ் ஆகிருக்கும். அந்த ஓடிபியை வந்து ஃபஸ்ட்டு என்டர் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் எதுனாலும் கொடுத்துக்கலாம். பட் நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுத்த நம்பரை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வெரிஃபிகேஷன் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஓடிபி வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். குறை தீர்வு வகைன்னு சொல்லி இருக்கும். அதில் வந்து 2 ஆப்ஷன் ஷோ, 3 ஆப்ஷன் ஷோ ஆகும். அப்ளிகேஷன் பண்ணேன் எனக்கு பணம் வரல, அப்புறம் எஸ்எம்எஸ் வந்துச்சு ஆனால் பணம் க்ரெடிட் ஆகலை, இதை தவிர வேறு ஏதாவது ரீசன் இருந்துச்சுன்னா பிற காரணங்கள்ங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ரீசன் செலக்ட் பண்ணணுமோ அந்த ரீசன் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸில் வந்து 500 லெட்டர்ஸ்குள்ளே வந்து வர்ற மாதிரி நீங்கள் தமிழ் மூலமாக அதில் நீங்கள் டைப் பண்ணணும். தமிழில் அந்த மேலே உள்ள 3 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு கீழே குறிப்பில் வந்து அந்த உங்களுக்கு உண்டான ரீசன் வந்து நீங்கள் தமிழில் டைப் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே வந்து ஆவணம் ஏதாவது இருந்தால் நீங்கள் பதிவேற்றம்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, இல்லை நீங்கள் ஒரு மனு மாதிரி எழுதி அதை கூட நீங்கள் அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணலாம். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆகும். இது எஸ்எம்எஸ்ல இப்போதைக்கு வர்றதில்லை. ஸோ அந்த நம்பரை வந்து நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம ட்ரஸ்ட் அப்டேட்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.